ஸோ பிக் பாஸ் லைவ்ல சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து வேற மாதிரி சம்பவத்தை செஞ்சுட்டாங்க. யாருக்கு? கண்டஸ்டன்ஸுக்கு நினைச்சிங்க? இல்லை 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 இல்லை, சௌந்தர்யாக்கே சம்பவம் செஞ்சிருக்காங்க. இதில் வந்து சௌந்தர்யா சம்பவம் செஞ்சதால சில பேர் இப்போ அப்படின்ற மாதிரி வெளியே இருப்பாங்க. ஏன்னா இப்போ முட்டும் கொடுக்க முடியாதா, என்ன பண்றது? வேற யாராவது சொல்லியிருந்தா கூட முட்டு கொடுக்கலாம். ஃபேமிலியே வந்து சொன்னதுக்கப்புறம் எப்படி முட்டு கொடுக்க முடியும்? கதறல்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். அதை தவிர்த்து அவங்க சொன்ன விஷயங்கள் சௌந்தர்யாவுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் அமைய போகுது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக்கை மட்டும் கொஞ்சம் போட்டுருங்க கைஸ். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சௌந்தர்யாவோட ஃபேமிலி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் முத்துக்கும் தீபக் தான் ஃபேவரட். அவங்க அப்பாவுக்கு தீபக் ஃபேவரட்டு, முத்துக்குமரன் பேசுறதெல்லாம் பிடிக்குது. அம்மாவுக்கு வந்து ஜாக்லின் ஃபேவரட்டு. அப்போது சௌந்தர்யாவோட அம்மா ஜாக்லினோட பிஆராடா இப்படின்னு ஒரு கும்பல் சொல்லுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, என்ன பண்ணுறாங்க, வந்து ஜாக்லின் வந்து காஃபி போட்டு இதெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க சௌந்தர்யா. வாமா வா வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க பெட்ரூமில் நிற்க வச்சு. என்ன சௌந்தர்யா பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க அப்பா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்? நல்ல ரீதியில் யூஸ் பண்ணணும். அது என்ன, ஒருத்தவன் பேசும்போது கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறது அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்த உடனே அடி. முத்துக்குமரன் அன்னைக்கு பாயிண்ட் அட்ரஸ் பண்ணார்ல மேனேஜர்ல. நிறைய பேர் வந்து அதில் என்ன தப்பு இருக்குங்க, எங்க அது ஒரு மேனேஜர் விசஸ் இது ஒர்க்கரோட மீட்டிங்கு. நான் அப்பயே சொன்னேன், அந்த ஒர்க்கர் மீட்டிங்கில் கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது, அது அவங்க கம்ஃபர்டபுள் உட்காரலான்னு சொல்லும்போது அது வேற. நீங்கள் வீட்டில் எப்படி வேணாலும் உட்காந்துங்க, அங்கே ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்கன்னா அந்த மீட்டிங்கில் அப்படி உட்காரக்கூடாதுன்றது அவங்க டேடியே சொல்றாருப்பா, டேடி சொல்றாரு, புரிஞ்சுக்குங்க. சில பேர் முட்டு கொடுத்த பாய்ஸ் புரிஞ்சுக்குங்கடா. Okay, number 1. ரெண்டாவது, மஞ்சரி கிட்ட ஒரு பிஹேவியர் பண்ணீங்களா, பாபா பாபா பாபு அப்படிலாம் ரொம்ப தப்பு சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி அந்த தப்பையுமே சௌந்தர்யா சுட்டி காமிச்சிட்டாங்க. என்ன பிஹேவியர் இது, என்ன பண்ற நீங்க, இந்த பிஹேவியர்லாம் இப்படி பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பு சௌந்தர்யான்ற மாதிரி அங்க அடி. டேடி 2 போடு போட்டாரா? போட்ட உடனே அடுத்து என்ன பண்றாங்க, சௌந்தர்யாவோட அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சௌந்தர்யா என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு புரியல. மற்றவங்க பேசுறதுல 2 பாயிண்ட் 4 10 பாயிண்ட் பேசுறாங்கன்னா 2 பாயிண்ட் பிடிச்சிக்கிட்டு நடுவில் போய் சண்டை போடுற. உனக்கு அவங்க என்ன கான்டெஸ்ட்ல பேசுறாங்க என்ன பேசுறாங்கன்னே உனக்கு புரியல, எதுக்கு நீ தேவையில்லாம சண்டையை போட்டு மூக்க நுழைச்சு வாங்குற அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவோட அப்பட்டமான ஸ்ட்ராட்டஜி அப்பட்டமா உடைச்ச மூமெண்ட்டை நான் பார்த்தேன் அந்த இடத்துல. என்னங்க இப்படி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் முழுசா கேட்டு போனா பரவாயில்ல, முழுசா கேட்காம நீ நடுவில் நடுவில் போய் சண்டை போடுற, அதை நீ பண்ணாதன்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு அடி போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பின்னாடி பேசாதீங்க சௌந்தர்யா, பின்னாடி போய் முதுகு பின்னாடி எதுக்கு பேசுற, பேக் பைட்டிங் பண்ணாத, எதா இருந்தாலும் டேரெக்டாக போய் சொல்லிருன்ற மாதிரி 6 வாட்டி, ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லை 6 வாட்டி சௌந்தர்யாவோட அம்மா சௌந்தர்யா கிட்ட சொல்றாங்க. 6 டைம்ஸ் அப்படின்றத நோட் பண்ண குறிப்பிட வேண்டிய விஷயம் மக்களே, குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏன்னா சில பேருக்கு வந்து அடுத்து நம்ம எடுத்துக்காட்டு வீடியோ எடுத்து சொல்லணும் போல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா. ஏன்னா இதுக்கு வந்து இதை வந்து ஜாக்லின் ஃபேக்காக இருக்கா, ஜாக்லின் இதுவாக இருக்கான்னு ஒரு கும்பல் வரும் இல்லையா? இப்போ இந்த கும்பல் என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரில. ஒரே கதறல்ஸாக இருக்கும் போல இருக்கு. அவங்க எதிர்பார்த்தது ஒன்று, இங்கே நடந்திருக்கிறது வேற. அதனால ஒன்றுமே பண்ண முடியாமல் சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்காங்க இக்கெட்டில். Okay, I maybe harsh, but என்ன பண்ணுறது, எனக்கு செய்யணும்னு தோணுது. ஓகே, ஸோ அதில் வந்து கரெக்டாக வந்து சொல்லியாச்சு சௌந்தர்யா கிட்ட, இந்த மாதிரி டேரெக்டாக தப்பாக இருந்தாலும் ஃப்ரெண்டு கிட்ட போய் டேரெக்டாக பேசுரு, பின்னாடிலாம் பேசாத, அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறன்ற மாதிரி அங்கே ஒரு இன்புட்டை கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து அவங்க தம்பி தான் ஹைலைட்டே இன்னும். ஆமாம், லூஸ் இதுன்ற இது நான் மூளை இல்லை அறிவு இல்லைன்ற, உனக்கு இருக்கா எல்லாமே, நீ கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணுறியா? ஃபஸ்ட்டு அட்வைஸ் அடுத்து உனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உனக்கு இருக்கா நீ செக் பண்ணிக்கோ, உனக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு போடு. என்னங்க சுற்றி போட்டு அடிக்கிறீங்க, நல்லா இருக்கு, பாவங்க அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை போட்டு அடிச்சோன்னே நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தானே, அப்புறம் எதுக்கு பின்னாடி பேசுற? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னா முன்னாடி போய் பேசுது, பின்னாடி உட்காரதெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இல்லைன்ட்டு. இதுக்கப்புறம் யாரும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லிடாதீங்கடா. ஏன்டா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு டேக் தூக்கிட்டு சில பேர் அலைஞ்சிட்டு இருந்தீங்கல்ல, அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டும் இப்போ இல்லைன்னு அவங்களே சொல்றாங்கய்யா. நான் சொல்ல மக்களே, அவங்க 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 பிரதர் சொன்னார். ஓகே, பிரதர் சொன்னார், புரிஞ்சுக்குங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்ற மாதிரி இதுக்கப்புறம் முட்டுக்கு வந்துடாதீங்க. ஓகே, அவங்களே சொல்லிட்டாங்கன்னும் போது தெரிஞ்சுக்கணும். ஓகே, அவங்க அவங்க ஃபேமிலிக்கு தெரியாதான் உங்களுக்கு தெரிய போகுதுன்றதை நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்து நீ இந்த வீட்டில் என்ன பண்ணிருக்க, எனக்கு வீட்டிலலாம் இந்த மாதிரி ரியாக்ஷன் காட்டுறது இல்லையே, வீட்டிலலாம் நீ இப்படி பிஹேவியர் இல்லையே, அப்போ நீங்கள் என்ன பண்ற அப்படின்னும் போது என்ன சொல்ல வராங்க மக்களே, புரியுதா? வீட்டுக்குள்ள சௌந்தர்யா வேற மாதிரி இருக்காங்க, இங்கே ஒரு மாதிரி இருக்காங்க. அப்ப என்னது இது? சௌந்தர்யா அடிக்கடி நான் சொல்றாங்க, நான் வீட்டுக்கு வெளியும் இப்படிதான், வீட்டுக்குள்ளேயும் இப்படிதான், நான் ரியலா தான் இருக்கேன்றாங்க. ஆனா ஃபேமிலி இப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அப்போ சௌந்தர்யா ரியலா இந்த வீட்டில் இருக்காங்களா, இல்ல பிக் பாஸ் இல்ல அவங்க வீட்டில் இருக்காங்களா, இல்ல பிக் பாஸ் வீட்டில் ரியலா இருக்காங்களா? நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க. நான் எதுவும் சொல்லப்பா, நான் சொல்லலை, அவங்க சொன்னாங்க, புரியுதா? அவங்க சொன்னதை சொல்றேன். ஸோ எந்த வீட்டில் ரியலா இருக்காங்கன்னு புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இந்த டேகும் போச்சா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி தான். அடுத்து எல்லாத்தையும் உன் இஷ்டத்துக்கு தோணுது தோணுது தோணுதுன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, சொல்ல முடியாது. உன் மனசுல தோணுதுன்றதை எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியுமா? அது எப்படி சொல்லிட்டு அது சொல்லிட்டு கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன்னு எப்படி பேசுவேன் சௌந்தர்யா? இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி தம்பி நியாயமான கேள்வி கேட்குறான். எப்படி நியாயமான கேள்வி? நீ உன் இஷ்டத்துக்கு தோன்றலாம் சொல்லிட்டு எப்படி அது திரும்ப கேட்டால் நீ பதில் சொல்லணும்ல. தோணுதுன்னு சொல்லணும்னா அப்பெல்லாம் சொல்ல முடியாது, தப்புன்றதை அங்கே ஒரு போடு. அடுத்து மற்றவங்க ஒரு விஷயத்தை நீ சொல்ற, அதை அவங்க சொல்றதை கேட்கணும். லிசனிங் ஸ்கில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்க முடியாதுன்னா உனக்கு என்ன, எதுக்கு வந்திருக்க நீ? கேளு, இந்த ஷோக்கு தானே வந்திருக்க, கேட்டு அதெல்லாம் பண்ணு, கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணாத, இதெல்லாம் இருக்காதன்ற மாதிரி அங்கே ஒரு இது. அடுத்து மரியாதை, மரியாதை எங்க, கைண்ட்னஸ் எங்க, இந்த சௌந்தர்யம் எங்க போனாங்க, எங்க இதெல்லாம் சுத்தமாக காணோம், இதெல்லாம் வரணும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு போடு. அடுத்து ஒருத்தனை ஹெல்த் இஷ்யூஸ், தலைவலி இருக்குது, தலைவலினா அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணும், தலைவலினா இது பண்ணும், அதை விட்டு நடிக்கிறான், இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு சௌந்தர்யான்ற மாதிரி தலைவலி மேட்டரும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத இந்த மாதிரி போய் பேசிட்டு இருக்காது, ஜஸ்ட் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அங்கே ஒரு போடு போட்டாங்க. எனக்கு சௌந்தர்யா மேலே இம்ப்ரெஷனை விட சௌந்தர்யாவோட அப்பாக்கும் அவங்க அம்மாக்கும் அவங்க பிரதருக்கும் ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் வேற மாதிரி. ஏன்னா நான் நினச்சது எல்லாமே டப்பு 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 டப்புன்னு உடச்சதுல நான் I am very happy, சந்தோஷமாக சொல்கிறேன். எனக்கு அவங்கள சௌந்தர்யாவை விட எனக்கு சௌந்தர்யாவோட ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மக்களே, இதை பதிவு பண்ண விரும்புகிறேன். ஓகே, ஸோ அதை அந்த எம்பத்தி சிம்பத்திலாம் காட்டுங்கன்ற மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து ஜாக்லின் கிட்ட ட்ரூவாக இருக்கா அவ, நீ தான் ஜாக்லின் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறா, அவள் உன்னை பற்றி நல்லா தான் பேசியிருக்கா பாசிட்டிவா, நீ தான் அவளை பற்றி பின்னாடி பேசியிருக்க அப்படின்ற மாதிரி போட்டு பின்னிட்டாங்க. போட்டு பின்னி பெடலில் எடுத்துட்டாங்க. சௌந்தர்யாவோட ஒட்டுமொத்த மிஸ்டேக் அந்த ரியாக்ஷன்லேருந்து பின்னாடி பேசுறதுலேருந்து மற்றவங்களை வந்து எப்படி ரியாக்ஷன் கொடுத்துட்டு போகிறதுலேருந்து ஒட்டுமொத்த தப்பையும் அட்ரஸ் பண்ணி டோட்டலாக முடிச்சு விட்டாங்க சௌந்தர்யாவை அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ எனக்கு என்ன இதுவாக இருக்குன்னா, இதுக்கப்புறம் அவங்க என்னத்தை வச்சு முட்டு கொடுப்பானுங்கன்னு தெரியல. வெளியே ஒரு பாய்ஸ் இருக்குல்ல, ஏன்னா நேத்தே வந்து சௌந்தர்யாவுக்கு எதிராக பேசினதாக தான் மஞ்சரியோட பையன் பேட் பேரண்டிங்னு அட்டாக் பண்ணாங்க. இது this is the good parenting man. பேரண்டிங்னா இப்படி இருக்கணும். எப்படி ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டு போயிருக்காங்க பாத்தீங்களா, சௌந்தர்யாவுக்கு ஒரு பேரண்டிங் செட் பண்ணிட்டு போயிருக்காங்க பாருங்க. This is good parenting அப்படின்றதான் பாயிண்ட். தன்னுடைய பொண்ணோட தப்புகளையும் சுட்டி காட்டுறாங்க, உனக்கு வெளியே ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோன்றத நல்லதையும் சுட்டி காட்டிருக்காங்க. இதுதான் நல்லது. நீங்க இதை விட்டுட்டு முட்டு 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 முட்டுன்னு முட்டு கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அடுத்து ஒரு டாஸ்க் வருது. டாஸ்க் வந்தவொடனே என்ன பண்றாங்கன்னா இது சொல்ல சொல்றாங்க, முரண்பாடு வந்து என் பொண்ணு மேலே தான் தப்பு இருக்கு, உங்க மேலே தப்பு இல்லை அப்படின்னும் போது, ஸோ அதை வந்து அவர் அப்பா பேசினது மிகப்பெரிய விஷயம். அது மற்றவங்க மேலே தப்பு, என் பொண்ணால பல பேருக்கு இதுவாக இருக்குன்னு அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்குல்ல, வேற மாதிரி சார், வேற மாதிரி. இதனால சௌந்தர்யாவுக்கு பூஸ்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை அவங்க திருத்திக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்ன்றது ஒரு கன்சர்ன் தான். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிச்சன் இது ஒரு ரெசிபி செய்யணும், அவங்க அம்மா கிட்ட கேட்டு அந்த ரெசிபி செய்யணுன்ற மாதிரி அந்த ரெசிபி கற்றுக் கொடுத்து ஒரு நாள் சௌந்தர்யா செய்ய போகிறாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பிடிக்கும், அப்புறம் முத்துக்குமரன் மற்றும் தீபக்கு பிடிக்கும்ன்ற மாதிரி அவங்க அப்பா சொன்னாங்க. அம்மாவுக்கு ஜாக்லின் அப்படின்ற சம்பவங்கள்லாம் நடந்து முடியுது. அதுக்கப்புறம் முடிகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சௌந்தர்யாவும் எனக்கு ஒன்று சேரணும், அவங்க அம்மா ரெக்வஸ்ட் ஜாக்லின் கிட்ட, ஜாக்லினும் சௌந்தர்யா ஒன்றா சேரணும், 2 வாரமாக நீங்கள் 2 பேர் பிரிஞ்சிருக்கீங்க, அதை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல, ஒன்று சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதே சொல்கிறாங்க. சௌந்தர்யா கிட்ட இங்கே பாரு, எதா இருந்தாலும் முன்னாடி சொல்லிடு, மூஞ்சுக்கு நேராக சொல்லு, பின்னாடி போய் பேசாத சௌந்தர்யா, எல்லாம் தப்புன்னும் போது உடனே ஜாக்லின் கிட்ட கேட்குறாங்க சௌந்தர்யா, குளு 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 குளுன்னு இருக்குமே, ஏமா பண்ணது நீதாமா, பண்ணதை சொன்னா என்னமா உனக்கு பிரச்சனை, பண்ணது தானே சொல்றாங்க. ஆனா ஜாக்லின் எந்த இடத்துலையுமே உன்னை விட்டு கொடுக்கல, உனக்கு நல்லா தான் பேசுறா, நல்லா பாசிட்டிவா தான் இருக்கா, நீ இப்படிலாம் பேசாதன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க சௌந்தர்யா. இன்னொரு விஷயம் ஹைலைட் பண்ணிட்டாங்க என்னன்னா, வெளியே வந்து ஜாக்லின் கூட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன், இதெல்லாம் இருக்க மாட்டேன்லாம் சொல்லாத, அதெல்லாம் ரொம்ப தப்புன்றதையும், ஸோ சௌந்தர்யாவோட ஒட்டுமொத்த தப்பையுமே சுட்டி காமிச்சிருக்காங்க. அதை எப்படி திருத்திக்கிட்டு மாற்றிக்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதில் அப்புறம் அவங்க அப்பா வந்து வெளியே வாங்க பேக்கரி ஈக்கரின்ற மாதிரி அந்த நிறைய விஷயங்கள்லாம் பேசி ஒரு நல்ல வைபை செட் பண்ணிட்டு போனாருன்றதை நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து செய்கிறேன். Bye guys.